காலைதோறும் புதியவை. யாரை கனம் பண்ணுவார்? மார்ச் 19. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் 12:26. ஒருவன் பிதாவுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியம் செய்தால் அவனே அவருக்கு பிரியமானவன். பவுலார் சொல்லும்போது, கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று நீங்கள் சோதித்து பாருங்கள். எபேசியர் 5:10. அவன் தன் சுயமாய் செய்யாமல் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷத்தில் செய்கிறான். முழுநேர ஊழியமோ பகுதி நேர ஊழியமோ, பிரசங்கிக்கிற ஊழியமோ ஜெபிக்கிற ஊழியமோ, பிசாசுகளை துரத்தும் ஊழியமோ, வியாதிஸ்தர்களை குணமாக்கும் ஊழியமோ, எதுவானாலும் எவ்வளவு தூரம் உங்களை அந்த ஊழிய பணியில் ஒப்படைத்திருக்கிறீர்கள் என்று தேவன் கவனிக்கிறார். அதை எங்களுக்கு பிரியமான உடன் வேலையாளும் உங்களுக்காக கிறிஸ்துவின் உண்மையான ஊழியக்காரனுமாயிருக்கிற எப்பாப்ராவனிடத்தில் நீங்கள் கற்றறிந்திருக்கிறீர்கள். கொலோசியர் 1:7. பிலிப்பி பட்டணத்தில் உட்காவலறையில் தொழுமரத்தில் மாட்டப்பட்ட பவுலும் சீலாவும் நடுராத்திரியிலே துதித்து பாடிய சந்தோஷத்திலே ஒரு குடும்பம் ரட்சிப்புக்குள் வழிநடத்தப்பட்டது. இதுவே பரிசுத்தாவியினாலே உண்டாகும் கனி. நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை குறித்து ஆண்டவரிடம் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒப்படைப்பும் வேதவாசிப்பும் ஜபமும் நம்மை உறுதியாய் நிற்கும்படி உதவி செய்யும். மட்டுமல்லாது நம் சபை விசுவாசிகளையும் சத்தியத்தில் உறுதி இல்லாதவர்களையும் மீண்டும் கிறிஸ்துவுக்குள் இணைக்க வேண்டும். உலக இச்சைகளையும் ஆசைகளையும் வெறுத்து ஆத்மதாகம் உள்ளவர்களாய் செயல்பட வேண்டும். மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். எபேசியர் 6:6. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன். நீதிமொழிகள் 11:30. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் வரப்போகிறார். தாமதம் பண்ணார், கட்டாயம் வருவார். அவர் வரும் வேளையை பிதாவானவர் மட்டும் அறிவார், தூதர்களும் அறியார்கள். அறுப்போ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. பரலோக ராஜ்யத்திற்கென்று ஆத்தும ஆதாயம் செய்வோம். நீ ஆயத்தப்படு. உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. நீ அவர்களுக்கு காவலாளனாயிரு. எசேக்கியேல் 38:7. இந்த ஊழியம் எல்லார் மேலும் விழுந்த கடமை மாத்திரமல்ல, இதற்கு நாம் கடனாளிகளாயிருக்கிறோம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்ததும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை. அது என் மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. 1 கொரிந்தியர் 9:16. நாம் கற்று அறிந்ததை பிறருக்கு சொல்லுவோம். இப்படி செய்வதனால் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும்.
ஜெபம். அன்புள்ள தகப்பனே, உலகத்தின் மேலுள்ள அற்ப ஆசையால் பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாமல் எங்களை காத்தருளும். ஆமேன்.